அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் நியூ இயர் அப்போ பாப்பாவுக்கு ஒரு டூ டேஸ் லீவ் வந்துருந்துச்சு. ஸோ அந்த லீவுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க, இது கம்பல்சரி லீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்லேருந்து ஃபோன் வந்துருந்துச்சு. ஸோ மத்தியானம் ஒரு ரெண்டு மணி போல் தான் நாங்கள் கிளம்பணும். ஸோ காலையிலே சமையல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். ஹஸ்பண்டுக்கு லஞ்சு கட்டி கொடுத்ததுனால பையனுக்கு ஸ்கூல் லீவு, ஸோ வீட்டிலே தான் இருந்தான். அவருக்கு மட்டும் லஞ்சு கட்டி கொடுத்துருந்தேன். புதினா ரைஸு அண்டு கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சு கொடுத்துருந்தேன். எங்களுக்கு முத நாள் செஞ்ச கீரை இருந்தது, அது கூட கொஞ்சம் அப்பளம் பொரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ மத்தியானம் சாப்பாடுக்கு எல்லாமே இருக்குது, அப்பளம் மட்டும்தான் பொரிக்கணும். இது பார்த்திங்கன்னா நைட்டுக்கு டிஃபனுக்காக பச்சை பட்டாணி காய்கறியெல்லாம் சேர்த்து குருமா செஞ்சு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போவுமே நான் பாப்பாவை போயிட்டு ஹாஸ்டல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு ஒம்போதரை பத்து மணி ஆகிடும். அந்த மாதிரி வந்து நான் பாப்பாவுக்கு எதுவுமே ஸ்பெஷலாக டிஃபன் செஞ்சு கொடுக்க எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குன்றதுனால தோசை, இட்லி பொடி, அப்படி இல்லைனா தேங்காய் சட்னி, இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான் செஞ்சு கொடுப்பேன். அதனால் இந்த முறை குருமா செஞ்சு வச்சுட்டு பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு எண்ணெய் தடவி திரட்டி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வந்து அப்படியே பரோட்டா மட்டும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே வெளியில் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சிலருக்கு தோணும். அது என்னவோ தெரில, எனக்கு இப்போல்லாம் வந்து வெளியில் சா வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு பக்கம் மாவு ஓடிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் குருமா செஞ்சிட்ருக்கு, ஒரு பக்கம் அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன் குளிக்கிறதுக்காக. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்து நான் சாப்பிட்டு கிளம்பணும். ஸோ இந்த மாதிரி வேலை பார்க்கும்போது அம்மா எப்போவுமே சத்தம் போடுவாங்க, அது ஏன் ஒவ்வொரு வேலையாக செய்ய, எல்லா வேலையும் சேர்த்து ஒரே நேரத்தில் செய்கிற, உனக்கு எப்படி புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சத்தம் போடுவாங்க. பட் அது என்னவோ தெரியல, எனக்கு இந்த மாதிரி எல்லா வேலையும் ஒரே நேரத்தில் செய்யும் போது ஈஸியாக எனக்கு ஃபீல் ஆகும். எனக்கு இந்த மாதிரி செய்யவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னவோ அந்த டைமுக்குள்ளே அந்த ஒரு மாதிரி டாஸ்க் மாதிரி செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே செய்வேன். ஸோ அப்போல்லாம் நான் நினைப்பேன், அம்மா கிட்டே இந்த பழக்கம்லாம், பட் நமக்கு இது இப்போ எப்படி வந்துச்சுன்னு தெரியலையேன்னு நினச்சிப்பேன். அப்போ தான் அம்மா ஒரு நாள் சொல்லியிருந்தாங்க, என்னோட தாதி, அதாவது என்னோட அப்பாவை பெற்ற அம்மா, அவங்க இந்த மாதிரி தான் செய்வாங்களாம். ஒரு பக்கம் தோட்டம் பெருக்கிட்டு இருப்பாங்களாம், இன்னொரு பக்கம் அடுப்பில் சமையல் வேலையும் நடந்துட்டுருக்குமா, அப்புறம் போயிட்டு உட்காந்து கொஞ்சம் நேரம் மோர் கடைவாங்களாம். ஸோ இந்த மாதிரி அவங்க ஒரே நேரத்தில் எல்லா வேலையிலும் செய்வாங்களாம். ஸோ அந்த பழக்கம் தான் எனக்கு வந்துருச்சு போல். காய் வதங்கிட்டு இருக்க அந்த கேப்பில் பரோட்டாக்கு மாவு பிசைய ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த வேலை பார்த்துட்டு உங்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. நானும் என் பொண்ணும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிப்போம், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பேசிப்போம். அந்த மாதிரி ஒரு பேசின விஷயம் நிறைய இல்லத்தரசிங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே நானும் பாப்பாவும் பேசி முடிக்கும்போது பாப்பா ஒரு விஷயம் சொல்லுவாள், உன்னை நானே சரியாக வளர்க்கலை அப்படின்னு சொல்லுவாள். அப்போல்லாம் நான் போடி எங்கள் அம்மா என்னை நல்லா வளர்த்துருக்காங்க, இவ்வளோ பர்ஃபெக்டாக வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிடுவேன். அவள் சொல்லுவாள், உனக்கு ஒரு நாள் புரியும், உனக்கு ஒரு நாள் புரியும்னு சொல்லுவாள். ஸோ அந்த ஆறு ஏழு வருஷத்தில் நான் அதை பெருசாக யோசித்ததும் கிடையாது, எனக்கு புரிஞ்சதும் கிடையாது. இப்போ ரீசெண்டாக ட்ராவல் பண்ணும்போது கூட ஒரு மூன்றரை மணி நேரம் ட்ராவலு. ஸோ அப்பையும் நானும் அவளும் பேசி முடிச்சுட்டு கடைசியாக வந்த வார்த்தை தான் சொன்னா, உன்னை நானே சரியாக வளர்க்கல. அதாவது நானின்றது என்னோடய அம்மா, அவளோட பாட்டியை தான் அவள் சொல்கிறா. ஸோ சரியாக வளர்க்கலன்னும் போது நான் சொன்னேன், போடி எங்கள் அம்மா என்னை எவ்வளோ நல்லா வளர்த்துருக்காங்க, சின்ன வயசுலேயே சமையல் வேலையை கற்றுக் கொடுத்துட்டாங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்க கற்றுக் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுக்கணும், ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்கணும்னு கற்றுக் கொடுத்தாங்க, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கவும் சுத்தமாக வைக்கவும் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக வளர்த்துருக்காங்க. அவங்கள போய் நீ இப்படி சொல்கிறியே அப்படின்னும் போது அவ சொன்னா, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த உங்கள் அம்மா உன்னை நீ எப்படி பார்த்துக்கணுன்றதை சொல்லியே கொடுக்கலையேம்மா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரியல. அவளுக்கு வயசுக்கு மீறிய பக்குவத்தோடு பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி நான் வியப்பாக பார்க்குறதா, இல்லை அவள் கேட்ட கேள்விக்கு என்கிட்ட பதிலே கிடையாதுன்னு சொல்லி நான் வருத்தப்படுறதானே எனக்கு தெரியல. என்ன பாப்பா என்ன பார்த்துக்கணும், நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னா. அப்போ தான் பாப்பா சொன்னா, நான் உன்னை பார்த்துக்கிறதுன்றது நீ நல்லா இருக்குன்றதுன்றது கிடையாதும்மா, உனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்காக நீ நேரத்தை செலவிடணும், அதை தான் நீ உன்னை பார்த்துக்கிற விஷயம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால். அதாவது இப்போ நான் பொதுவாக சொல்கிறேன், அப்போ தான் உனக்கு புரியும். ஒருத்தவங்களுக்கு வேலைக்கு போக பிடிச்சிருக்குன்னா, அதாவது சிலருக்கு சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போக பிடிக்கும், சிலருக்கு வந்து நம்மளும் காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வெளியில் கிளம்பணும், வாசனையாக இருக்கணும், நம்மளும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், வெளியில் போகணுன்றதுக்காக சிலருக்கு வேலைக்கு போக பிடிக்கும். பட் எதுவாக இருந்தாலும் வேலைக்கு போகணுன்றது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த நேரத்தை அவங்க செலவிடணும். ஸோ அவங்களுக்காக அந்த நேரத்தை செலவிடும் போது அது அவங்கள பார்த்துக்கிறதுக்கு உண்டான அர்த்தம் அதுதான். இப்போ ஒருத்தவங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஆரோக்கியமாக எடை குறைக்கணும், அதாவது ஜிம்முக்கு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஸோ அந்த நேரத்தை அவங்க செலவிடணும் அவங்களுக்காக, அவங்க அதை தான் அவங்க பண்ணிக்கிறது. அவ்வளோ ஏன் ஒரு வாக்கிங் போகணும்னு நினைக்கிறாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி அவங்களுக்காக அவங்க வாக்கிங் போகணும், அதை தான் அவங்க அவங்கள பார்த்துக்கிறதுன்னு நான் சொல்ல வரேம்மா அப்படின்னு சொன்னால். ஸோ அவள் சொன்ன விஷயம் அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பித்தது. ஸோ அவங்கள்ட்ட பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. தம்பிக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுமே கிளம்பியாச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ நான் ஹாஸ்டல் வந்து சேரும்போது மணி அஞ்சாயிருச்சு. மொத்த ஹாஸ்டல் பிள்ளைங்களும் கிளம்பிட்டாங்க. நானும் பாப்பாவும் தான் லாஸ்ட்டாக அந்த கிரவுண்டில் தனியாக நடந்து வந்துட்டுருந்தோம். ஸோ நாங்கள் கிளம்பும் போதே வானம் ஒரு மாதிரி இருட்டாக இருந்துச்சு. நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா தூறல் வந்துருச்சு. தூறலில் ஒரு டீயோ அல்லது காஃபியோ குடிச்சிட்டு கிளம்பலாமான்னா, ஸோ நானும் பாப்பாவும் சேர்ந்து காஃபி வாங்கி அப்படியே பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா பஸ்ஸில் இடம் பிடிச்சி ஜன்னலோரம் சீட்டை பிடிச்சிட்டு அப்படியே அந்த கடத்தெருவை ரசிச்சுட்டே வந்துட்டு இருந்தோம். நாலு வருஷம் போல் அந்த கள்ளக்குறிச்சியில் இருந்தோம். ஸோ அத்தனை ஞாபகங்களும் திரும்ப அப்படியே மனசுக்குள்ளே ஓடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த நாலு வருஷமும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அது எல்லாமே அப்படியே மனசுக்குள்ளே திரும்ப வந்துச்சு. அப்படியே இந்த கடத்தெருவில் இருக்க அந்த சாஃப்ட் சாரீஸ் எல்லாம் ரசித்து பார்த்துக்கிட்டே அப்படியே வீடு வந்து சேர்ந்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்போதே முக்கால். ஸோ ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி இந்த பரோட்டா மாவு மட்டும் எடுத்து கொஞ்சம் வெளியில் வைங்கன்னு சொல்லியிருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்தே எடுத்து வச்சுருந்தாரு. ஸோ இப்போ பரோட்டா செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்க வேண்டியது தான். அந்த மாவு நல்லா சாஃப்டாக இருந்தது. மத்தியானமே பிசைஞ்சு வச்சு அந்த எண்ணெய்லாம் தடவி வச்சுருந்ததுனால. ஸோ பசங்களை, ஹஸ்பண்ட், மாமியார் எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நானுமே செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த வீடியோவும் நான் பேசின விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா யோசிங்க, இல்லத்தரசிங்க. நமக்கான நேரம் ஒரு அரை மணி நேரமாக இருந்தாலும் ஒதுக்கிக்கோங்க. வாக்கிங்காக இருந்தால் கூட உங்களுக்கான நேரத்தை செலவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.